ரெண்டு நண்பர்கள் பூ வியாபாரம் பண்றாங்க. ஒருத்தர் கோவிலுக்கு வெளில பூக்கடை வச்சிருக்கிறாரு. இன்னொருத்தர் சுப நிகழ்ச்சிகளுக்காக செய்யக்கூடிய பூ அலங்காரம் சார்ந்த பிசினஸா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருமே பூ தான் விற்கிறாங்க. ஆனா காரகத்துவம்னு வரும்போது இங்க என்ன வித்தியாசம் வருது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இன் ஜென்ரலா பூ அப்படின்றது ரெண்டு விஷயத்துக்காக பயன்படுத்துவோம். ஒன்னு அழகியலுக்காக, இன்னொன்னு அதுல இருந்து வரக்கூடிய வாசனைக்காக பயன்படுத்துவோம். ஸோ அழகியல் மற்றும் வாசனை குரு மற்றும் சுக்கிரனோட கர்மா. இந்த கோவிலுக்கு வெளியில பூ விற்கக்கூடிய நபருக்கு பெருசா ரொம்ப டெக்கரேஷன்ல எல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணவே மாட்டாங்க. சும்மா பூன்னு கட்டி விற்பாங்க. அது குருவினுடைய காரகத்துவம். இதே பூவை அலங்காரம் பண்ணக்கூடிய சுப நிகழ்ச்சிகளுக்காக பூவை செய்யக்கூடிய பூ கட்டக்கூடிய நபர்களை நீங்க பாருங்க, முழுக்க முழுக்க அழகியல்ல தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. பெரும்பாலும் அந்த வாசனையில கூட அவங்க பெருசா ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ திருமணத்துக்காக சுப நிகழ்ச்சிகளுக்காக ஒருத்தர் பூ பிஸ்னஸ் பண்றாங்க அப்படின்னா அது சுக்கிரனோட காரகத்துவத்துல வரும். கோவிலுக்கு வெளியில பூக்கடை வச்சிருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அது குருவினுடைய காரகத்துவத்துல வரும்.